ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஏசாயா முப்பத்தி ஐந்து நான்கு.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள்,
நீங்கள் பயப்படாதிருங்கள்,
திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும்
அவர் வந்து
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் அப்படிங்கிறார்.
உங்களை ரட்சிப்பார்.
இந்த மாதம் கர்த்தர் இந்த வார்த்தையை கிருபையாய் ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். மனம் பதறுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் அநேகருக்கு பைபிள்ல குறிப்பிட்ட சிலருக்கு ரொம்ப ஸ்பெஷல் கேர் கொடுப்பார். அதுல ஒரு கூட்டத்தார் யாரு தெரியுமா? இந்த பயப்படுறவங்க. பயப்படுறவங்க. தாவீது சொல்லுவார், என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை உடனே பிள்ளை பயப்படுறான். இந்த பயம் வரும்போது எஸ்பெஷலி அவருடையவர்கள் அவருடையவர்களுக்குள்ள இந்த பயம் வந்துட்டுனா அவர் உடனே பேசிடுவார். ஆமா, அதுக்காக பயந்துட்டே இருக்காதீங்க. ஆமே, சில காரியம் நம்ம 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 பதறோம்னாலே ஆண்டவர் செய்கிற முதல் காரியம் என்ன தெரியுமா? உடனே பேசுவார். மத்தேயு சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்கள்ல பார்க்கும்போது, அவர் இரவின் நாலாம் ஜாமத்தில் கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார்.
வந்தார்.
அதை பார்த்தது அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? பயத்தினால அலறினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அலறினார்.
அவங்க பயத்துல அலர்னதும் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க.
உடனே இயேசு அவர்களோடு பேசி
உடனே இயேசு அவர்களுடனே பேசி, கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. உடனே இயேசு அவர்களுடனே பேசி. எவ்வளவு நல்ல ஆண்டவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அதை எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார். மனம் பதறுகிறவர்களை பார்த்து எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் பயப்பட்ட நாளிலெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை என்னை பலப்படுத்தினது அப்படி சொல்றவங்க கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. எனவேதான் பாருங்கள், தாவீது தாவீதுக்கு இருந்த நம்பிக்கை. சவுல் வந்து ஏவல் ஆட்களை அனுப்பி விடுகிறான். தாவீதை எங்க பார்த்தாலும் கொன்னுருங்க, ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் ஷூட் பண்ணிருங்க. இப்ப தாவீது மட்டும் கையில மாட்டினா கொன்னுருவாங்க. இந்த செய்தி தாவீதுக்கு கிடைக்கும் போதுதான் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை பாடுகிறார். அந்த பாட்டை அவர் பாடும்போது சொல்லுகிறார், அதனுடைய ஒன்பதாவது வசனத்துல, அவன் வல்லமையை நான் கண்டு அவன் வல்லமை, யார் வல்லமை?
உமக்கு
சவுலினுடைய வல்லமை. அவன் ஆட்கள் எல்லாம் வச்சிருக்கிறான், ஆட்கள் எல்லாம் அனுப்பி இருக்கிறான். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். பத்தாவது வசனத்துல என்ன சொல்றார் தெரியுமா?
என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார்.
என் தேவன் தம்முடைய கிருபையினால். சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவன் எவ்வளவுதான் ஏவல் ஆட்களை அனுப்பினாலும் என்னை ரட்சிக்கிறவர் என்னை சந்திக்க வருவார். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை நான் காணும்படி செய்வார்.
நீதி சரிக்கட்டுதல் நான் காணும்படி செய்வார்.
இந்த நம்பிக்கை இருந்ததுனால பதினாறாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறார், நானோ உம்முடைய வல்லமையை பாடி. ஹல்லேலூயா. சவுல் வந்து ஆட்களை அனுப்புறான், தாவீது எங்க பார்த்தாலும் கொல்லுங்க. ஆனா தாவீது யார் வல்லமையை பாடுறார் தெரியுமா? தேவனுடைய வல்லமை. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லவா? எந்த பிரச்சனைக்கு முன்பதாகவும் நீங்க கர்த்தருடைய வல்லமையை பாடுங்க, அந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம போகும். நம்புறவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க. உமக்கொப்பானவர் யார்? ஆமென். கையை தட்டி பாடலாமா? குளோரி. வானத்திலோ ராதாநாமா சேரே உமக்கொப்பானவர் நானோ உம்முடைய வல்லமையை பாடி. இந்த வல்லமையை பாடணும், அவருடைய வல்லமையை பாடணும், அவருடைய மகத்துவத்தை சொல்லணும், அவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டணும். அவர் வருவார், அவர் வருவார், அவர் வருவார், அவர் என்னை சந்திப்பார். ஆமென். சவுலின் நாட்கள் என்னை பார்க்கிறதுக்கு முன்னாடியே என் மேய்ப்பர், என் இரட்சகர், என் என்னை விடுவித்தவர், என்னை பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுத்தவர் என்னை சந்திப்பார். எந்த பிரச்சனையிலும் கர்த்தர் வல்லமையை பாடுறவங்க பாக்கியவான்கள். யோசபாத் நிற்க பலன் இல்லை, இனி என்ன செய்யணும்னு தெரியலன்னு இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை யகாசியேல் மேல் இறங்குது. ஆவியானவர் இறங்கி பேசுறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆவியானவர் அங்க இறங்கிட்டார். அவ்வளவுதான். யோசபாத் எல்லாரும் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க தெரியுமா? பாடி துதி செய்ய தொடங்கினாங்க. கர்த்தருடைய வல்லமையை பாடி துதி செய்ய துவங்கினதுமே சத்துருக்கள் எல்லாரும் முறிந்து விழுந்தார்கள்.
ஆமே, வல்லமையை கொண்டாடணும், வல்லமையை பாடணும். நம்ம வாயை திறந்து நம்ம கிட்ட ஒருத்தங்க பத்து நிமிஷம் பிரசங்கம் பண்ணிடுவோம். எல்லாரும் பிரசங்கம் பண்றதுல. ஆமே, ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு வசனத்தை பத்தி நாலு வார்த்தை பேசுங்கன்னா அடிச்சு விடுவோம். ஆனா வல்லமையை பாட மாட்டேங்கிறோம். கர்த்தருடைய வல்லமையை பாடி பழகணும். நம்ம கிட்ட நம்ம சங்கடத்தையே பாடிட்டு இருக்க கூடாது. ஹல்லேலூயா. தாவீது தாவீது பாருங்க, தாவீது புலம்புனா கூட ஆண்டவர் சங்கீதம் தான் எழுதி வச்சிருக்கிறார். ஏன்னா தாவீது ஃபுல்லா கர்த்தருடைய அவ்வளவு பேர் எங்க பார்த்தாலும் கொல்லுவாங்க தாவீதை. ஏ கொலை செய்யும்படி ஏவலாட்களை, அவங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? கொல்லணும். கொல்லாம போனா சவுல் அவங்கள. எங்க தாவீதுக்கு வந்துட்டு போறதுக்கு இடம் கொடுத்தது கேள்விப்பட்ட உடனேயே அந்த மேட்ரை வந்து சவுல்ட்ட ஆசாரியர்கள் சொல்லாம விட்டாங்க. அவ்வளோ ஆசாரியரை நிக்க வச்சு சவுல் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? கொலை பண்ணிட்டான். அப்போ ஒரு டியூட்டியை கொடுத்து தாவீதை கொன்னுட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவங்க கொல்லாம வந்தாங்கன்னா பிரச்சனை. அப்ப ஏவலாக்கள் தேடிட்டு இருக்கிறாங்க. இரவு பகலா தேடிட்டு இருக்கும் போது தாவீது சொல்றாரு, அவர் என்னை சந்திப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் என்ன செய்திக்குள்ள போகவில்லை. ஆனா எத்தனை பேருக்கு இந்த பகல் வேளையில சொல்ல முடியும்? ஆமென். உலகத்தில் இருப்பவனிலோ என்னோடு இருக்கிறவர் பெரியவர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை ஆமென், நீ நல்லவர் என்று வாக்கு மாறாதவர். ஒரே சத்தமாய் சொல்லுவோம், உமக்கொப்பானவர் யார்? பாடுங்க. ஜீசஸ் ரதன மகள ரப. ஆமென். வானத்திலோ கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. செப்பனியா மூன்று பதினேழு எல்லாருக்குமே ரொம்ப தெரிந்ததும் பிடித்ததுமான வசனம். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்.
சொல்லுங்க, அவர் வல்லமை உள்ளவர். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். மறுபடியும் சொல்லுங்க, அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். மறுபடியும் சொல்லுங்க, அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்.
ஆமென். ஆண்டவர் குறித்து சொல்றது முந்திக் கொள்ளணும். ஆமென். வசனம் எல்லாம் படிக்கும் போது கர்த்தரை குறித்து வருகிற வார்த்தையை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கணும். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். ஆமா, சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா வாங்கி தருவாங்க, எங்க அப்பா வாங்கி தருவாங்க, எங்க அப்பா கூட்டிட்டு போவாங்க. ஆ, அப்படி ஆண்டவரை பத்தி சொல்றோமா? நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம ஃபுல்லா சவுலுக்கு வல்லமையை பாடி பழகிட்டோம். அவங்களாம் என்ன பெரிய ஆட்கள் தெரியுமா? நான் அவன் வல்லமையை கண்டு இப்படி பாப்பேன், இப்படி பார்த்துட்டா அவ்வளவுதான். கோலியாத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தா நமக்கு தடியும் அடப்பையெல்லாம் ஒளிச்சு வச்சிருவோம். அப்படி அவரை பார்த்துட்டு கோலியாத்தை பார்த்தா கல்லு போதும். ஆமே. என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், இந்த அவர் வல்லமையை பாடாம ஜெயிக்கவே முடியாது. ஆமே. அவர் வல்லமையை பாடாம ஜெயிக்க முடியாது. எல்லாரும் இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க, அவர் வல்லமைய பாடாமல் ஜெயிக்க முடியாது. நிறைய பேருக்கு பாட்டுனாலே சர்ச்சில் வந்து பாடுற அந்த மூணு பாட்டு தான். கை தூக்க வேண்டாம். இந்த ஏழு நாள்ல எத்தனை பாட்டு பாடி இருப்பீங்க? ஆமா, நம்ம பாடுவோம். எப்படிப்பட்ட பாட்டுனா நம்மளை தேட்டுறது மாதிரி, கலங்காதே, இந்த மாதிரி பாட்டெல்லாம் அவர் வல்லமையை புகழ்ந்து பாடுறோமா? இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு பாடிருப்போம்? ஏன் வெற்றி நமக்கு தூரமா இருக்கு? யோசுவா சொல்றார், நான் ஆர்ப்பரின்னு சொல்லும் போது நீங்க ஆர்ப்பரிங்க, இந்த எரிகோ உங்க கண்ணுக்கு முன்னாடியே கீழே விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். இந்த ஒரு வாரத்துல நீங்க கையெல்லாம் தூக்க வேண்டாம், நீங்க உங்களை கேளுங்கள், எவ்வளவு பாட்டு பாடணும். பாட்டு பாடணும்னா சும்மா பாடுறது இல்ல, அவரை பிரைஸ் பண்ணி அவரை அவருடைய வல்ல ஆண்டவரே நீ எவ்வளவு பெரியவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நானோ உமது வல்லமை, அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். என்ன நம்பிக்கையில இருக்கிறீங்கன்னு கேட்டா அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். என்ன என்ன தைரியத்தில் இருக்கிறீங்க? அவர் வல்லமை உள்ளவர். சிங்கம் வந்தாலும் அவர் வல்லமை உள்ளவர், கரடி வந்தாலும் அவர் வல்லமை உள்ளவர், கோலியாத்து வந்தாலும் அவர் வல்லமை உள்ளவர், சவுல் வந்தாலும் அவர் வல்லமை உள்ளவர், அப்சலோம் வந்தாலும் அவர் அவர் ரட்சிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் உன் பேரில்
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
உன் பேரில். இந்த வார்த்தையை எடுக்கும்போது ஆவியானவர் சிந்தையில ஒரு வார்த்தை எழுதினார். என்ன தெரியுமா? இங்க பாரு, ஒன்ன ரட்சித்து அதுல நான் சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறார். இப்போ எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் வரும்போது பேரண்ட்ஸ் உடைய ஃபேஸ பார்க்கணும். பிள்ளைங்களுக்கு கூட ஏ நீ பாஸ் ஆயிட்ட அப்படியா, ஓகே தூங்கிடுவாங்க. ஆனா பெற்றோருக்கு என் பிள்ளை பாஸ் ஆயிட்டான், என் பிள்ளைக்கு எவ்வளவு மார்க் தெரியுமா? அதனால ஒருத்தங்க போன் பண்ணாங்க, பாஸ்டர் என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு எவ்வளவு மார்க் தெரியுமா, இவ்வளவு மார்க் கிடைச்சது, அவ்வளவு சொந்தம். அந்த பிள்ளை சொல்லவே இல்லை. ஆமே, அல்லேலூயா. பிள்ளை பாஸ் ஆயிட்டானா பிள்ளைக்கு சந்தோஷம் ஜாஸ்தியா, பெற்றோருக்கு சந்தோஷம்? பெற்றோர் நீங்க சொல்லுங்க. என் பிள்ளை பாஸ் ஆனதுல என் பிள்ளை சந்தோஷப்பட்டதை விட நான் சந்தோஷப்பட்டேன்னு சொல்றவங்க மட்டும் கையை தூக்குங்க. சும்மா இந்த இப்படி தூக்குனா ஒழுங்கா தூக்கணும். இல்ல பொல்லாதவர்களாகிய நீங்களே அதுல சந்தோஷப்படும் போது பரமபிதா ஹல்லேலூயா ஹல்லேலூயா, நான் பாஸ் ஆயிட்டேன்னு எங்க வீட்டுல அவ்வளவு சந்தோஷம். ஹல்லேலூயா. அதாவது என்னை காப்பாற்றி சந்தோஷப்படுறார், என்னை விடுவித்து சந்தோஷப்படுறார், என்னை வழி நடத்தி சந்தோஷப்படுத்துகிறார், என்னை போஷித்து சந்தோஷப்படுகிறார், என்னை உடுத்துவித்து சந்தோஷப்படுகிறார், என்னை உயர்த்தி நல்ல கையை தட்டி தூதர்கள் உண்ணும் உணவா உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. ஆமென், குளோரி. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட, உம்மை போல ராதானா கலபாரா. சொல்லுங்க, உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர். குளோரி. ஆமென். வானத்திலோ ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். ஏசாயா அறுபத்தி இரண்டு அதனுடைய ஒன்றாவது வசனம், அறுபத்தி இரண்டு ஒன்று.
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும்
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன்.
அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன்.
எவ்வளவு நல்ல தேவன். இங்க பாரு, உன்னை பிரகாசிக்க பண்ணும் வரைக்கும் நான் அமராமல் இருப்பேன். நம் தேவன் யாருன்னு நமக்கு நம் தேவன் யாருன்னு தெரியும். ஒண்ணு தெரியும், என்ன தெரியுமா? அவர் மங்கி எரிகிற திரியை, இது நமக்கு தெரியும். அவர் மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர்னு மட்டும் தெரிஞ்சா போதாது, இன்னொன்னும் தெரியணும். என்ன தெரியுமா? உன் நீதியை வெளிச்சத்தை போல ஆக்குகிறவரும் அவர்தான். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி. ஆமென். என் தேவன் யார்? இந்த தீபம் தீங்கொன்றும் அணுகாமல், தீபம் அணையாமல் திருக்கரம்.
மனையா கொண்டென்னை ஆதரித்தீர்.
சி, நம்மளை காப்பாற்றினதே நமக்கு பெரிய விஷயமா இருக்கு. நம்மை பிரகாசிக்க பண்றதை கொஞ்சம் யோசிக்க முடியுதா? இது எப்படி சாத்தியமாகும்? அவர் வல்லமையுடையவர், அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. இன்னொரு வார்த்தை சொல்லவா? ஆமென். இந்த தீபம் மங்கின போதும் அணையாம காப்பாற்றினது எதுக்கு தெரியுமா? இந்த ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஒண்ணுக்காக தான். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வருவதை எதற்கு தெரியுமா? ஆமே, என் வேளையில என்னை பிரகாசிப்பிக்க, என்னை பிரகாசிப்பிக்கிற பேரொளியே. ஹல்லேலூயா. இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஆண்டவர் சொல்றார், நான் அமராமல் இருப்பேன். ஹல்லேலூயா. பிள்ளைங்களுக்கு டுவெல்த் முடிஞ்சிட்டு அடுத்து அட்மிஷனுக்காக பிள்ளைங்களை விட பெற்றோர் அலைஞ்சதுதான் ஜாஸ்தி. அந்த பிள்ளைக்கு காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதி. ஆமென். ஆண்டவர் சொல்ற, நான் அமராமல் இருப்பேன். அது எப்படிங்க? ஒரு தீபம் மங்கு ஆரம்பிச்சிட்டுனாலே அது அணையறது தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றார், இல்ல, அதை நான் எரிய பண்ணுவேன். இது எப்படி ஆண்டவரே சாத்தியமாகும்? இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அதே ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஒண்ணு வாசிங்க.
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன்.
சீயோனின் நிமித்தமும் ஆ ஆ இந்த வசனத்தை எத்தனை பேர் நம்புறீங்க? நான் நினைச்சேன் என்ன காப்பாத்துறது தான் பெரிய விஷயம்னு. என்னை ஏன் காப்பாத்தணும்?
நம்ம ஏன் காப்பாற்றணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தீபம் அணைஞ்சிட்டுன்னு வைங்களேன், நமக்கு நெருக்கமானவங்க அழுவாங்க. எவ்வளவு நாள் அழுவாங்க? நாற்பது வருஷம் நடத்தின மோசைக்காக எவ்வளவு நாள் அழுதாங்க தெரியுமா? இரு முப்பது நாளா? அதுக்கப்புறம் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு நாள் அழுவாங்க? மேக்சிமம் எவ்வளவு நாள்? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த நினைவு நாள்லாம் வரும்போது ஒரு அழுகை வரும். போக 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 நினைவு நாள்ல அழு நினைவு இருக்கும், அழுகை இருக்காது. ஏன் காப்பாத்தணும்? ஏன் காப்பாத்தணும்? அப்படி என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? ஆண்டவர் மனசுல ஒண்ணு வச்சிருக்கிறார். ஆமென். என் ஆண்டவர் யார் தெரியுமா? நினைத்ததை செய்கிறவர், நினைத்ததை செய்து முடிக்கிறவர். ஆமென். என் தீபம் அணைஞ்சிட்டுன்னு நினைச்சேன், ஆனா அணையல அப்படி சொல்றவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில இந்த வார்த்தை உங்க மேல தீர்க்க தரிசனமா சொல்லும்படி விரும்புகிறேன். என் தீபம் அணைஞ்சிட்டுன்னு நினைச்சேன், ஆனா அணைய விடலைன்னு சொல்றவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஏன் அணைய விடவில்லை தெரியுமா? உன் நீதியை பிரகாசத்தை போல, ஆமென், உன் ரட்சிப்பை தீவட்டியை போல வெளிப்படுத்தும்படிக்கு கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் என்ன சொல்ற? கர்த்தர் என்ன சொல்ற? நான் அமராமல் இருப்பேன் சொல்லிவிட்டு அதனுடைய ஏழாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவர் ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள்.
அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள்.
ஆண்டவர் சொல்ல, நான் அமர மாட்டேன், என்ன அமர விட்டுறாதேங்கிறார். அப்ப அதுல வார்னிங் இருக்குல்ல நமக்கு, அதுல நமக்கு வார்னிங் இருக்குல்ல. நான் அமர மாட்டேன், ஆனா என்ன அமர விட்டுறாத. ஆமே. பேதுரு, யோவான், யாக்கோபே, நான் தூங்குனது போலதான் இருப்பேன், நீ என்ன தூங்க என்ன? நான் என்ன சம்பவம் சொல்லிட்டு இருக்கிறேன் இப்போ? இயேசு எங்க தூங்குனார்? படகுல. நான் அப்படிதான் இருப்பேன், நீ விடக்கூடாது, உனக்கு தானே அவசியம். அந்த இடத்துல அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தும்படியாக, அவர் என் வாழ்க்கையில எவ்வளவு தேவை, எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தும்படியாக ஆண்டவர் பல நேரத்துல அதான் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பாருன்னு செப்பனியா மூணு பதினேழு அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு தெரியணும், உனக்கு தெரியும். நான் உட்கார்ந்துட்டேன்னா உன் லைஃப் படுத்துறோன்னு உனக்கு தெரியணும். நான் சும்மா இருந்துட்டேன்னா உன் ஓட்டம் பாதியில முடிஞ்சிரும்னு உனக்கு தெரியணும். நான் எதுவுமே செய்யலைன்னா உன் தீபம் அணைஞ்சிரும்னு உனக்கு தெரியணும். நான் தூங்கு தலாணி வச்சு தூங்கிட்டு தான் இருப்பேன், நீ என்ன தூங்க விடக்கூடாது.
அதனாலதான் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க. தேவனோடு உறவாடுகிறதை விட்டு விடாதிருங்கள். அதை விட்டுட்டீங்கன்னா அவரை கிரியை செய்ய விடலேன்னு அர்த்தம். அமர்ந்திருக்க விடாதிருங்கள்னு பைபிள்ல நமக்கு சொல்ல, நான் அமர மாட்டேங்கிறார். அப்போ நான் அமர்றேன்னா அதுக்கு காரணம் நீ தான் என்ன உட்கார வச்சிருக்கிற. நீ நீ தூங்க விட்டுருக்க கூடாதுல்ல பேதுருவே, நீ என்ன தூங்க விட்ட? அதுவும் பில்லோ விட்டு, அது ஓம் போட்டு தானே இயேசுக்கு போட்டாது இல்ல சீஷருடைய படகு தானே. நல்ல பில்லோ செட் பண்ணி வச்சு ஆண்டவரே வாரும். நம்மளும் அப்படியே ஆண்டவரை பிரேயர் ரூம்குள்ளேயே அடைச்சு வைப்போம். ஆண்டவரே இயேசு நாமத்தில் பிதாவே ஆமென். சத்தம் கேட்டுறார், அவர் எழும்பிடுவார். அப்படியே டோரை க்ளோஸ் பண்ணி, ஏய் வீட்டுல ஒண்ணும் இல்லையா, அவ்வளவுதான். டோன் மாறும், எல்லாமே மாறிடும். உள்ள வந்தோன்னே ஆண்டவரே ஆமென் ஜீசஸ், அவர் அமர்ந்திருக்க விடாதீங்க. என் வாழ்க்கையில இந்த மங்கி எரிகிற தீபம் கையெடுத்தா என்ன ஆகும்? அணைஞ்சிரும். ஏன் அணையல? அவர் கை வச்சிருக்கிறதுனால. வேற யாரு கை வச்சாலும் கை எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரியும் அவர் மகிமையில கொண்டு போய் விட மாட்டோம். ஹalleluya, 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 ஹalleluya. விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, இந்த மனுஷன் உதவல்ல, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, இந்த மனுஷன் உதவல்ல, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையில். ஆமே. அதனாலதான் தாவீது சத்துருக்கள் சூழ்ந்திருக்கும் போது சொல்லுகிறார், நான் படுத்துறங்கி நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், தேவரீர் என்னை தாங்குகிறீர். அணையாம காக்கிறவருக்கு என்ன ஆசை தெரியுமா? இது எரிஞ்சிடணும். இந்த கையை வச்சு இந்த காத்தெல்லாம் அடிக்கும் போது தீபம் மங்கிட்டு இருக்கும் பாருங்க. மங்கும் போது கையை வைப்பாங்க. அது மீண்டும் எரிய ஆரம்பிச்சிட்டுன்னா அந்த கையை அப்படியே எடுப்பாங்க. அப்ப அந்த கையை வச்சு அணையிற மங்குற அந்த தீபத்தை பாதுகாக்கிறவங்க மனசுல எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ அணைஞ்சிடக்கூடாது, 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 அது அணைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லும் போது அந்த தீபம் திருப்பி எரியும் பாருங்க. அப்படி எரியும் போது என்ன ஒரு சமாதானம்.
ஆமென். ஆண்டவர் சொல்ற, உன்னை காப்பாற்றுறது மட்டும் இல்லை என் டியூட்டி, உன்னை மேன்மைப்படுத்துறதும் என் வேலை, உன்னை உயர்த்துறதும் என் வேலை. ஆண்டு நான் அமர மாட்டேன், நீ என்னை அமர விட்டுறாத. அதனாலதான் தளர்ந்த கைகளை யவீரு வீட்டு பக்கத்துல போகும்போது யவீரின் வீட்டார் வந்து சொல்றாங்க, போதகரை வருத்தப்படுத்தாதீங்க. அதன் அர்த்தம் என்னன்னா அவரை நீங்க அனுப்பி விட்டுருங்க. உடனே யவீரு, ஆண்டவரே இவ்வளவு நாள் என் கூட வந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், என் ஜெபத்தையும் கேட்டு இதுவரை வந்தீரே அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னா இயேசு போயிருவார். அவர் திறக்கிற கதை யார் வாசலை திறக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளதான் போவார். இயேசு அவனை நோக்கின்னு இருக்கும். இயேசு அப்படி பார்க்கும்போது யவீரு என்ன சொல்ல போறான்? என்ன போன்னு சொல்ல போறானா? யவீரு ஒண்ணுமே சொல்லல. இது போதும், இது போதும். யவீருவே பயப்படாத. அந்த இடத்துல அவர் அதான் சொல்றார், பயப்படாத, பயப்படாத, இதுவரை என்னை கூட்டிட்டு வந்துட்டல, வா, இன்னொரு நாலு ஸ்டெப் எடுத்து வை, காரியம் மாறுதலாய் முடியும். அந்த வீட்டுல உயிர்த்தெழுதலின் வல்லமை கிரியை செய்யும். நல்ல கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.